Annamalai அவர்கள் வந்து பாஜக தலைவரா பொறுப்பேற்ற நாள் முதல் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியே போகக்கூடாது, Annamalai தனித்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் நீங்க. சோ அதற்காக பல எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு வந்திருக்கு. நீங்க அதெல்லாம் கவலையப்படாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ஆல்மோஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் அலைன்ஸ் இல்ல அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ ரீசெண்டா ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தீங்க, நம்மளுடைய முன்னாள் முதல்வர் EPS அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருந்தீங்க. இந்த பக்கம் வராததுக்கு நன்றி, டெல்லியில இருந்து போன் பண்ணாங்க, தொடர்ந்து போன் பண்ணாலும் போனை எடுக்காததுக்கு நன்றி அப்படின்லாம் போட்டிருந்தீங்க. சோ இந்த குசும்புத்தனத்தினுடைய பின்னணி என்ன சார்?
<laughs> சார், எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பாஜக தன் வளர்ச்சியை எப்படி வளரும்? பலவேறு சித்தாந்தங்கள் உண்டு. இப்ப நான் வந்து என்னுடைய பார்வை என்னன்னா, ஒரு 3 தேர்தல்களாவது பாஜக தனியாக தன் தலைமையில் கூட்டணியில் அமைத்து அவங்களுடைய வளர்ச்சியை காமிக்கும் போது பொதுமக்களுக்கு ஒரு வாக்களிப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சரி, இவங்க தன்னுடைய சித்தாந்தத்துல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் தேர்தல்ல என்னப்பா என்ன பண்றான்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது தேர்தல் பரவாயில்ல ஸ்ட்ராங்கா இருக்கான், இன்னும் கொஞ்சம் ஓட்டு போட்டு பார்ப்போம். மூணாவது தேர்தலில் நிற்கும் போதுதான் மக்கள் அதை வந்து நம்பிக்கையோடு வாக்களிப்பாங்க. நீங்க தேர்தலுக்கு தேர்தல் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் மாத்திக்கிட்டு ஒரு உங்களுடைய ஸ்டாண்டை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுவாயிடும். உதாரணத்துக்கு 2014 கிடைத்த வாக்குகள் பாஜக தலைமையில் NDA கூட்டணி என்று இருந்தது. அதற்கு கிடைத்த வாக்குகளை 16ல வாங்க முடியாததுக்கு காரணமே வந்துன்னா கூட்டணி கட்சிகள் வெளியில போனது ஒண்ணு. அதை தாண்டி வந்து இவர்கள் முயற்சி செய்யவில்லை. அந்த எந்தெந்த தொகுதிகளில் நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அங்க ஒண்டி போட்டியிடுவோம் இல்லாம எல்லா தொகுதியிலும் போய் நின்றீங்கன்னா முயற்சி ரொம்ப பெரிய அந்த அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாம இருந்தாங்க. 19ல காலில் விழுந்துட்டாங்க. 5 சீட்டு கொடுத்தாங்க. அதுவும் கடைசி நேரம் வரைக்கும் எடப்பாடி இழுத்தடிச்சு அதுவும் வெற்றி பெற முடியாத சீட்டெல்லாம் கொடுக்கப்பட்டது. அது வந்து ஒரு 2021ல மறுபடியும் அதே மாதிரி ஒரு 20 சீட்டு கொடுத்தாங்க. அதுவும் இழுத்து இழுபறி பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு அதுல கிட்டத்தட்ட ஒரு 12 சீட்டு கிட்ட சான்ஸே இல்லாத சீட்டை கொடுத்தாங்க. இதெல்லாம் கமுக்கமா வாங்கிட்டு வந்தாங்க. திருக்கோவிலூர் திருவண்ணாமலையில வேண்டானே சொல்லியிருக்கலாம். அதுல PMK நின்றிருந்தாவோ ஒரு பிஃபிட்டிங் ஒரு ஃபைட்டாவது இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நீங்க வந்து அதெல்லாம் வேண்டாம், எனக்கு 20 வேணாங்க, 18 போதும்னு கூட வந்திருக்கலாம். அந்த மாதிரி இல்லாம வந்து கொடுத்த சீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு நெகோசியேட்டிங் கெப்பாசிட்டியே இல்லாம இருந்தது.
Annamalai வந்த பிற்பாடு அது மாற ஆரம்பிச்சது. ரெண்டாவது, நான் வந்து இந்த தேர்தலே தேசியம் வாசஸ் திராவிடம் அப்படிங்கிற ஒரு பிளாங்க்ல தான் இருக்கணுன்றதை தான் நான் பல நாளா சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து தேசிய அரசியல் Tamil Nadu டில் மழுங்கி போக ஆரம்பித்து சில பத்தாண்டுகள் ஆகிவிட்டது. 70 80கள்லாம் வந்து ஓரளவுக்கு காங்கிரஸ் உயிர்ப்போடு இருந்தது, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாஜக கொஞ்சம் 80கள்ல ஒரு தலை தூக்க ஆரம்பிச்ச பிற்பாடு அவர்கள் இந்த திமுக பக்கமா அதிமுக பக்கமான்னு மாறி மாறி இருந்தாங்களே தவிர ஒரு தனித்தன்மையோட ஒரு முயற்சியே செய்யல. 2014ல ஒரு முயற்சி நடந்தது. அதுவும் பாத்தீங்கன்னா யாரும் கூட்டணி சேர்த்துக்கலன்றதுனால நடந்த முயற்சி. மற்ற கட்சிகள் PMK DMDK எல்லாமும் யாரும் சேர்த்துக்கலன்றனால நடந்த முயற்சி. ஸோ அதனால 2024இல் அந்த முயற்சியை Annamalai செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு ஒரு உந்துதல் இருந்ததுனால தான் நான் தொடர்ந்து எழுதிட்டு வந்தேன். நீங்க சொன்ன மாதிரி பாஜகலேருந்து பலர் எனக்கு வந்து வருத்தம் சொன்னாங்க, எனக்கு அதிமுக வந்தாங்க நம்ம ஒரு வெற்றி பெற வாய்ப்பு உண்டு, ஒரு 2 சீட் வின் பண்ண, அதுவும் எஸ்பெஷலி த ஆஸ்பைரிங் கண்டஸ்டன்ஸ், நீங்க என்ன சார் இந்த மாதிரி ஆட்டத்தை கழிச்சு விட்டுட்டு இருக்கீங்க, வெற்றி பெறத்துக்கு வேணாமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, Annamalai அந்த ஒரு பாதையில் தான் செல்கிறார். ஏன்னா நான் Annamalai பிராங்காவே பேசியிருக்கேன். 2021 முடிவு கிட்டத்தட்ட அவர் அந்த பதவி ஏற்று ஒரு 3-4 மாதங்கள் கழிச்சு நான் மீட் பண்ணும்போது ரொம்ப ஓப்பனாகவே நான் அதை பத்தி பேசியிருக்கேன். நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கணும்னா அவர் ஆஸ் யூஷுவல் டிப்ளமேட்டிக்கா பதில் சொன்னார். தலைமை தாங்க முடிவெடுக்கும், சென்ட்ரல் லீடர்ஷிப் தான் முடிவெடுக்கும்னு போது நான் சொன்னேன், சார் எனிவே உங்களை ஒரு பார்வைன்னு கேட்பாங்க, அப்போ நீங்க இதை நோக்கி நீங்க சென்று அந்த ஒரு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க பார்வை வந்து வலுக்கும் இல்லையா அப்படின்னு. இல்ல நீங்க சொல்றது கரெக்ட், நம்ம அப்பயும் திருப்பி டேட்டாலாம் பார்க்கலாம். பட் ஆனா from the way that his body language, அவர் வந்து அதுக்கு வந்து ஒரு நேரடியாக பதில் சொல்லாத போதே எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் 22 வாக்குல திருப்பி இந்த தேசியம் வாசஸ் திராவிடம்ன்ற ஒரு பிளாங்க்ல இருக்கணும்னு போது he actually liked that idea. தேசியம் வாசஸ் திராவிடம் ரொம்ப நல்லா இருக்குங்க நான் பிளாங்க், ஆனா அதுல அதிமுக இல்லாமல் இருந்தால்தான் அந்த அந்த பிளாங்க் ஒர்க் ஆகும் அப்படின்னார். அதுதான் சார் நான் சொல்லிக்கிட்டே வரேன் அப்படின்னு. But by then he had come to a conclusion, அதிமுகவோட கூட்டணி இருந்தால் ஆன் my own டேர்ம்ஸ்ன்ற அளவுக்கு வந்துட்டார். அப்ப கூட அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை என்ற மனநிலை வந்து வெளியே பப்ளிக்கா சொல்லலையே தவிர, அதிமுகவோட கூட்டணி இருந்தால் ஆன் my own terms, நான் கேட்கக்கூடிய தொகுதிகள், நான் கேட்கக்கூடிய நம்பர், இதை கடத்தால் தான் இருப்போம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்தார். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. நான் I was pushing for this ஒரு நேரேட்டிவ் கிரியேஷன். ஏன்னா ஆஸ் அ ஒரு நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு ட்வீட் போட்டாலோ இல்லை ஒரு வீடியோ போட்டாலோ ஒரு 10,000 பேர் பார்க்குறாங்க. அந்த 10,000 பேர் இன்னொரு ஒரு 10,000 பேர்கிட்ட போய் சொல்றாங்க. அப்படின்னும் பொழுது இந்த வந்து ஒரு நேரேட்டிவ் கிரியேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. அதனால நான் ரெகுலராக எந்த ஒரு ஷோ கிடைச்சாலுமே அதை நான் வந்து சொல்ல தவறுவதே இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் வரும்போது தான் when Edappadi said that I am walking out of NDA alliance, அந்த 3-4 மாதங்களுக்கு முன்னாடி, அதுவும் 5 மாநில தேர்தலுக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்து என்டிஏ விட்டு வெளியே இருக்கிறோம்னு சொன்னபோது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப வந்து தான் வந்து நிறைய பாஜக தலைவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது சொன்னாங்க, சார் என்ன சார் நீங்க சொன்னதை சாதிச்சிட்டீங்க அப்படின்ட்டு. நான் ஒண்ணுமே இல்லையா, காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை. இல்ல இல்ல இல்ல, நீங்க வந்து இதுல பின்னாடி இருக்கீங்கன்ற அளவுக்கு தான் நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் மெசேஜ் கிடைக்கிறேன். நான் சொன்னேன், நான் பின்னாடி இல்லை, நான் கண்டிப்பா இந்த ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நினைத்ததில் ப்ராபப்ளி ஒன் ஆஃப் தன் சொல்றதோட மோஸ்ட் ப்ராமினண்டா நான் ஒருத்தன் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா மற்ற இன்ஃப்ளூயன்சர்ஸோ இல்லை இவங்கெல்லாம் வந்து வெளியில பேசக்கூடிய நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து வேறு ஒரு சித்தாந்தத்துல இருந்தாங்க. காமன் எதிரி திமுக, அதிமுகவோட நம்ம கூட்டணியில இருந்தாதான் காமன் எதிரி வீழ்த்த முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக தனித்து நின்றால் ஒண்டிதான் வளரும் என்ற, இன்னும் சொல்ல போனா ஒரு திராவிட கட்சியினுடைய வீழ்ச்சியில தான் பாஜக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா 2 திராவிட கட்சிகளும் இருக்கும்பொழுது மக்கள் மனசுல அந்த திராவிடம் என்ற சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். நீங்க அந்த தேசியம் என்ற சிந்தனையை தட்டி எழுப்பணும். அப்ப நீங்க ஒரு திராவிட கட்சியில கூட இருந்து நீங்க தேசியம் என்ற சிந்தனையை தட்டி எழுப்ப முடியாது. ஏன்னா வெரி ஸ்ட்ராங் தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழகம். ஓகே, நீங்க வந்து ஒரு பார்டர் ஸ்டேட் எல்லாம் தாண்டி நீங்க ஹிந்தி ஹார்ட்லேண்ட்லாம் இருக்கிறத, ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருக்கிறது ஹிந்துத்துவா மோஸ்ட்லி. இங்கேயும் எனக்கு வந்து Annamalai அந்த ஹிந்துத்துவ அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு அவசியம் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு கன்னியாகுமரியன் கொங்கு மண்டலத்துல வந்து பாஜக பெருமளவுல வளர்ந்துருக்குன்னா அது ஹிந்துத்துவ அரசியல்னால்தான். பட் அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த தேசிய சிந்தனையை தட்டி எழுப்ப வேணும். அதற்கு பாஜக தனித்து நின்றால் ஒண்டிதான் முடியும். அது தனித்து நின்றாங்கன்னா அந்த தேசிய சிந்தனையில இருக்கக்கூடிய மக்கள் பாஜக பக்கம் நிற்க ஆரம்பிப்பாங்க. அவர்கள் நிற்க ஆரம்பிக்கும் போது ஸ்லோவா அந்த திராவிட சிந்தனை மறையும். திராவிட சித்தாந்தம் தப்புன்றதெல்லாம் தாண்டி அதுல வரும்போது அந்த பிரிவினைன்ற ஒரு எண்ணத்தை வந்து அந்த திராவிட சித்தாந்தம் சொல்லிக்கிட்டே இருக்கு. திமுக உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டார்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, நாம் ராஜா வந்து தனி நாடு கோரிக்கையை வந்து இன்னும் நீர்த்து போகவில்லை, இப்படிலாம் அந்த ஒரு பிரிவினைவாதத்தை வந்து தூண்டிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த ஒரு இது என்னன்னா அப்படியே அந்த கனல் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப திராவிட சித்தாந்தம் என்பதை தாண்டி அந்த திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவினை பேசக்கூடிய இடம் போகணும். அப்போ தேசிய சித்தாந்தம் வளர வேண்டும் என்பது. இன்னும் சமீபமா எனக்கு இன்னும் வருத்தம் என்ன இருக்குன்னா, ஒரு bjp இது வரைக்கும் வந்து ஓப்பனா சொல்ல ஏடிஎம் அலையன்ஸ் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. ஜஸ்ட் பிஃபோர் this show தான் வந்து ஒரு தினமலர்ல வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து சிவராத்திரியில வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் அவர்கள் வந்து ஒரு பாஜக நிர்வாகியை சந்திச்சாதாகவும், அதுல வந்து அதிமுகவில் வந்து பாஜக கூட கூட்டணி வைப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களும் ஆசையா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஆகும். ஆனா சில கண்டிஷன்கள் போட்டாங்க. நாங்க கொடுத்த ஒத்த இலக்குல தான் இடம் கொடுப்போம், நாங்க கொடுக்குற இடத்த தான் எடுத்துக்கணும், சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் கிட்டக்க வரக்கூடாது, 2026ல எடப்பாடி தான் முதல்வர் என்று அறிவிக்க வேண்டும், Annamalai ஜெயலலிதா அண்ணா பற்றிய பேச்சுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கணும், இந்த மாதிரி பல கண்டிஷன்கள் போட்டதா கேள்விப்பட்டேன். Thankfully central BJP has rejected that அப்படின்றதையும் அதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ bjpக்கு ஏன் அதிமுக வந்து bjp பக்கம் வரணும்னு நினைக்கிறாங்கன்றது வந்து காரணம் தெரியும். ஏன்னா இதையும் நான் வந்து ஒரு 1.5 வருடங்களா சொல்லிட்டு இருக்கேன். 2024 தேர்தலில் அதிமுக சப் 20%, 20% கீழே வாக்குகள் தேய ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்புகள் 6 கருத்து கணிப்புகள் வந்திருக்கு, இன்க்ளூடிங் பிரசாந்த் கிஷோர்னுடைய ஒரு வித்தவுட் எனி டேட்டா, பட் ஆனால் ஒரு அதை பத்தின ஒரு ஒப்பீனியன் சொன்னது. 6 கருத்து கணிப்புகள்லையும் லேட்டஸ்டா வந்த டைம்ஸ் now ETG கருத்து கணிப்புலையும் பாஜகவுக்கு 19%, அதிமுகவுக்கு 17%, திமுக மட்டும் 28%, காங்கிரஸ் ரொம்ப பேடு பண்ணியிருக்காங்க 20%. எனக்கு அதுல இருந்து ஒரு 10%, 6, 7, 7% bjp பக்கம் இருக்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ காங்கிரஸ் ஒரு 10% கிட்ட தான் இருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். அப்போ அதுல வந்து உங்களுக்கு bjp 25%னா இந்த போல் பொசிஷன், சி dmk கூட்டணி 40% கிட்ட இருக்கும். பட் bjp தான் மட்டுமே 25 முதல் 28% வந்துன்னா கூட்டணி எல்லாம் சேர்த்து இன்னொரு 4-5% வரும்போது you are there இன் ஒரு ஃபைட்டிங் சான்ஸ்ல இருக்கீங்க. அது ஒரு ஒரு தொகுதியிலையும் மாறும். உதாரணத்துக்கு திருநெல்வேலியில ஒரு 40-42% இருக்கலாம், கன்னியாகுமரியில ஒரு 45% இருக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. அப்போ அதிமுகனுடைய நம்பர் இன்னும் கீழே போகும், 16, 15 சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 15க்கு கீழே போகும். 15க்கு கீழே போகிற பட்சத்துல அதுல எஸ்டிபி என்ன பண்ணுவான், என்னாலதான் உனக்கு 5% ஓட்டு வந்ததுன்னுவான். புரட்சி பாரதம் வந்து அது தேவேந்திர குல வேளாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி என்னால் தான் 3% வாக்கு வந்து. அப்போ ஏடிஎம்கே சிங்கிள் டிஜிட் வந்தா மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். அது ஏடிஎம்கே உடைவதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதனால் ஜாஸ்தி ஏற்படும். ஸோ அதனாலதான் வந்து பாஜக இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. பாஜக இருந்தால் பழி அவங்க மேல போட்டுடலாம், நீ 3% தான், எனக்கு வந்த 30%ல 3 தான் வந்து மீதி 27 எந்து அப்படின்றதுனால தான் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா எடப்பாடி வந்து எனக்கு கிடைத்த தகவல் படி கடந்த 2-3 நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 30 முதல் 35 முறை சென்ட்ரல் bjpல இருந்து பல லீடர்ஸ் வந்து எடப்பாடி அவர்களை பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் யாருனுடைய பேச்சு ஃபோன் காலிங் எடுக்கவில்லை என்பதுதான் எனக்கு கிடைத்த தகவல். ஸோ அதனால் நான் எடப்பாடி அவர்களை இந்த ஷோ மூலமாவும் சரி என்னோட ட்விட்டர் மூலமும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிச்சுக்கிறேன். நான் இந்த குசும்பு வந்தது அதனால்தான். எடப்பாடி ஒண்டி வந்து அந்த காலை எடுத்து சரி நம்மளும் ஒரு யோசனை பண்ணி பார்க்கலாம், ஒரு சரி ஒரு 1-2 கண்டிஷன்ஸ் ஒண்டி போட்டு Annamalai வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஒண்டி போட்டு ஒரு 15 சீட்டு கிட்ட பேசி கீசி முடிச்சிருந்தாங்கன்னா அத்தோட பாஜக போயிருக்கும். நான் இன்ஃபேக்ட் நான் வந்து ஆன்டை என்டிஏக்கு கேம்பெயின் பண்ணியிருப்பேன். யாரெல்லாம் பாஜக ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பாஜக போட்டியிடக்கூடிய இடத்துல ஓட்டு போடுங்க, மீதி இடத்துல எல்லாம் போய் நோட்டால போடுங்கன்ற அளவுக்கு கேம்பெயின் பண்ணியிருப்பேன். ஏன்னா பாஜக வளர வேண்டும் என்றால் தனியாக நிற்க வேண்டும், அந்த நம்பிக்கை அவர்களுக்கு வர வேண்டும். தேர்தல் வெற்றி தோல்வியை தாண்டி அந்த வளர்ச்சி என்பது வர வேண்டும். அதனால வந்து ஒரு வளர்ச்சி பெருசா இருக்கும். ஆனா அது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் லே பண்ணும், ஒரு அடித்தளத்தை கொடுத்துருச்சுன்னா அதுக்கு மேலே நீங்க வளருவது ரொம்ப உறுதியான ஒரு பேஸ்மெண்ட்ல இருந்து வளரலாம். அதுதான் என்னுடைய பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம், இல்லை ஒரு நம்பிக்கை, ஒரு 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 ஆதாரம்னு சொல்லலாம் நான் பேசக்கூடிய விஷயங்களுக்கு. ஸோ அதனால எடப்பாடி அவர்கள் வந்து இந்த ஃபோன் கால் எடுக்காம அவர் ஸ்டபர்னா நிக்கிறதுன்றது வந்து அது பாஜக வளர்ச்சிக்கு அவர் உதவுகிறார் அப்படின்ற முறையில அவருக்கு நன்றி நம்ம வந்து சொல்லி ஆகணும்.
நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க தேசியம் வெர்சஸ் திராவிடம். இதை வந்து நீங்க தொடர்ந்து பல மாதங்களா இல்ல வருடங்களா கூட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நடக்க போற இந்த 2024 தேர்தலும் தேசியம் வெர்சஸ் திராவிடம் தான் இருக்கும் அப்படின்றத ஆணித்தரமா நீங்க சொன்னீங்க. இந்த தேர்தல்ல Annamalai யும் முன்னாள் முதல்வர் EPS அவர்களும் இதுல எந்த பாதையில போவாங்க, எப்படி பயணிப்பாங்க சார்?
கண்டிப்பா சார். அதுக்கு முன்னாடி ஒரு 1 மினிட் டைக்ரெஷன். நான் வந்து ஏன் வந்து இந்த கூட்டணி கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன, மாநில தலைமைக்கு ஒரு சே இருக்கும் அப்படின்னு ஏன் நம்புறேன்னா, ஒடிசால வந்து பிஜு ஜனதாதளம் பாஜகவும் கூட்டணி என்ற பேச்சு 2-3 நாட்களாக அடிபட்டது. இன்ஃபேக்ட் அதுக்கும் நான் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஏன்னா வந்து அந்த பாஜகவும் பிஜு ஜனதாதளமும் 50-50 ஓட் ஷேர்ல இருக்காங்க இப்போதைக்கு. காங்கிரஸ் அங்கே ரொம்ப மினிசிக்கலா ஒரு 5% கிட்ட தான் ஓட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் ஒரு 15% ஓட் ஷேர் வந்து காங்கிரஸ் வளர்வதற்கு உண்டான ஒரு பிளாங்கை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. ஒடிசானுடைய பாஜகவினர் போய் அங்க போய் சென்ட்ரல் லீடர்ஷிப்போட சண்டை போட்டிருக்காங்க. இந்த கூட்டணி இருக்கக்கூடாது என்று அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னதுனால இந்த கூட்டணி நடைபெறவில்லை. நேற்றைக்கு அதை கால் ஆஃப் பண்ணப்பட்டது. ஒடிசானுடைய பாஜக தலைவர் அதை பத்தி ஒரு Press meet கொடுத்திருக்காரு. ஆந்திர பிரதேஷ்ல சந்திரபாபு நாயுடு கூடயும் பவன் கல்யாணுடையும் ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது. ஏன்னா அங்க வந்து பாஜக வந்து பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை. இன்ஃபேக்ட் Tamil Nadu ஓட ரொம்ப வீக்கா இருக்காங்க. நம்ம Tamil Nadu ல எப்படி 2017-18 காலங்களில் நம்ம இருந்தோமோ அந்த லெவல்ல தான் பாஜக இருக்காங்க. அதனால வந்து அங்க வளருவதற்கோ இல்லை அங்கேருந்து ஒரு சீட்டு வருவதற்கோ இல்லை என்டிஏக்குள்ள சந்திரபாபு நாயுடு வருவதில் எனக்கு அதுலயும் ஒரு ரிசர்வேஷன் உண்டு. ஏன்னா அவர் வந்து 2018-19 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் எடுத்துட்டு வந்தார்.
modi அவர்களுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் பண்ணி அது பண்ணாதன்னு சொல்லியும் அவர் எடுத்துட்டு வந்ததுனால, இருந்தாலும் என்னன்னா இவங்க அங்க ஒரு வாய்ப்பு இருக்கு. பிளஸ் அவங்க தெலுங்கானால டிடிபியும் பவன் கல்யாணும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், அங்க எங்களுக்கு சீட் எதுவும் வேணா அங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்றாங்க. ஸோ தெலுங்கானால ஒரு வாய்ப்பு. ஸோ அது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன். அதனால் Tamil Nadu ல அதே மாதிரி Annamalai அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என்ற மனநிலையில் இருக்காங்க. சில ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி இருந்தா நம்ம வெற்றி பெறலாம், அதுவும் ஆஸ்பைரிங் கண்டஸ்டன்ட்லாம் வெற்றி பெறலாம்ன்ற மனநிலையில் இருக்காங்க. முக்காவாசி modi 100% அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் என்று இருப்பதாக தான் எனக்கு தகவல். அமித்ஷா வந்து இருந்தால் பரவாயில்லை அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பதாக தான் நான் கேள்விப்படுறேன். ஸோ அங்கேயும் என்னை பொறுத்த வரைக்கும் இங்க என்னன்னா ஒடிசால வந்து entire BJP took a stand that வேண்டாம் என்று. இங்க வந்து நம்மளும் பாதி பாதி இருக்கும், சென்ட்ரல்லையும் பாதி பாதி இருக்காங்க. அப்போ யாருனுடைய பேச்சு வலுப்படும் அப்படின்னு பார்த்தா ஒரு டேட்டா தான் அதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால Annamalai will have all the data point to defend that தான் எனக்கு தோணுது. கமிங் டு this தேசியம் வர்சஸ் திராவிடம். ஸோ தேசியத்தில் தேசியமும் ஆன்மீகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்தது, நீங்க அதை பிரிக்கவே முடியாது. Tamil Nadu டில் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரித்து பார்த்தே மக்கள் ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க, அரசியல் இருந்திருக்க பிரித்து பார்த்தே பயணப்பட்டவர்கள். அதாவது என்னன்னா காலையில வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு விபூதி திருமணம் ஏதோ ஒன்று இட்டுக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு உருண்டு புரண்டு எல்லாம் சாமியெல்லாம் சேச்சிட்டு 9:30 மணிக்கு அறிவாலயம் வாசல்ல போயிட்டு தலைவர் வாழ்க அப்படி என்று சொல்லக்கூடிய மனநிலையில தான் மக்கள் இருக்காங்க. அறிவாலயம் வந்து வந்து இந்து மத கடவுளை இழிவா பேசுவாங்க, இந்துக்களை இழிவா பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய பழக்க வழக்கங்களை இழிவா பேசுவாங்க, ராமனை பத்தி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவாங்க. சனாதன தர்மம் வந்து உங்களுக்கு இது டெங்கு போலையும் மலேரியா போலையும் அழிக்கப்பட வேண்டும்லாம் பேசுவாங்க. இருந்தாலும் போய் ஓட்டு போடுவாங்க, போய் வாழ்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மனநிலையை மாற்ற வேண்டும் என்றால் தேசிய சிந்தனை வரணும். ஆனா தேசிய சிந்தனை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆன்மீக சிந்தனையும் சேர்ந்து வரும். அந்த ஆன்மீக சிந்தனையும் சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி ஆன்மீகத்தை எதிர்க்கக்கூடியவர்களை, ஆன்மீகத்தை அதான் நான் ஆன்மீகம் சொல்லும்போது நீங்க இந்துக்களோ முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ யாருனுடைய நம்பிக்கையை நீங்க புண்படுத்தக்கூடாது. அப்போ ஒரு மதத்தை புண்படுத்தும் போது அந்த மதத்தினர் வாயை மூடி இருக்கிறத விட அவர்கள் எழ வேண்டும். இப்ப வெள்ளையங்கிரியில பாத்தீங்கன்னா என்ன மாதிரி பெரிய சிவராத்திரி போது கூட்டம் இருந்தது, அதே மாதிரி ஈஷா யோகா மையத்துல அப்படி ஒரு கூட்டம் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுவும் காசு கொடுத்து வேற கூட்டம், அதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரே ஒரு என்க்ளோஷர் தான் வந்து ஃப்ரீ, மீதி எல்லாத்துக்கும் காசு உண்டு. காசு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு மக்கள் இருக்காங்கன்னா அப்போ அந்த ஆன்மீகம் என்பது தழைத்து ஓங்கிட்டு தான் இருக்கு. என்ன அப்படி இருக்கும்போது அந்த ஆன்மீகத்தை நீங்க சேனலைஸ் பண்ணணும்னா ஒரு தேசியம் என்ற ஒரு சித்தாந்தம் வர வேண்டும். ஏன்னா இப்போதைக்கு மக்கள் வந்து ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரித்து பார்க்கறாங்க. ஆனா ஒரு தேசியத்தையும் அரசியலையும் பிரிக்க முடியாது உங்களை அந்த சித்தாந்தம் வரும்போது. ஸோ அப்போ ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கக்கூடியவர்கள், தேசிய சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் இருவருமாக வந்து ஒரு தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். அதனால்தான் தேசியம் வாசஸ் திராவிடம் என்ற ஒரு நேரேட்டிவை நான் பல மாதங்களாக ஒரு கிட்டத்தட்ட மோர் தென் 18-20 மந்த்ஸ் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். இதுல Annamalai அவர்கள் தேசிய சித்தாந்தத்துல இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவர் வந்து கொஞ்சம் திராவிடத்தை அதுல கலக்கிறார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் திராவிடம் இல்லாமல் நீங்கள் வந்து Tamil Nadu டில் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதை வந்து ஷெட் பண்ணணும். He should just leave that. அந்த தேசிய சிந்தனை, ஹிந்துத்வா சிந்தனையை வச்சு ஒரு சித்தாந்தத்தை வச்சு அவர் அரசியல் செய்ய ஆரம்பித்தார்னா இன்னும் பெரிய அளவுல எழுச்சி வரும். எடப்பாடி அவர்கள் திராவிட சித்தாந்தத்தில் தான் இருப்பார். அவர் கோவிலுக்கு போயிட்டு விபூதி அழிச்சிட்டு போயிட்டு எஸ்டிபிஐ மாநாட்டில் நிற்கிறார். அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது தொழுகை பண்ற மாதிரி கையை வச்சுக்கிறார். ஏன்னா எஸ்டிபிஐ கோச்சுக்க போறாங்க, அலையன்ஸ் விட்டு போயிட போறான்னு சொல்லிட்டு நான் அங்கேயும் போய் தொழுகுதான் ஏன் பண்றேன்னு சொல்றதுக்காக பண்ணாரான்னு தெரியல. ஸோ எடப்பாடி அவர்கள் காரியத்திற்காக தன்னுடைய மத நம்பிக்கையை விட்டு கொடுக்கிறார். இது வந்து ஜெயலலிதானுடைய பாணி அது கிடையாது. ஜெயலலிதா இருந்த போது தன்னுடைய ஆன்மீக நம்பிக்கைகள் ஆழமாக ஒரு நம்பிக்கை வைத்தவர், ஆழமாக ஒரு பற்று வைத்தவர், கோயில்களுக்கு சென்றார், நிறைய விஷயங்கள் அவர் செய்த பல விஷயங்கள் எனக்கு வந்து பிடிக்காததுனா கூட இருந்தாலும் தன்னுடைய நம்பிக்கையை அவர் என்றைக்கும் விட்டு கொடுத்ததே கிடையாது. அதே மாதிரி ஒரு தேசிய ராமர் கோயில்ல வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும்னா அயோத்தியில கட்டாம அரேபியாலியா கட்டுவாங்கன்னு கேள்வி கேட்டார். கரசேவைக்கு நான் ஆளை அனுப்புவேன்னு சொன்னவர். அவ்வளோ தைரியமாக Tamil Nadu டில இருந்து எந்த ஒரு திராவிட தலைவர்களும் பேசியதாக வரலாறே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுலேருந்து நழுவி வந்துட்டார். காரியத்திற்காக தன்னுடைய மத நம்பிக்கையை விட்டு கொடுக்க அவர் வந்து தயங்கவில்லை. முன்னாடியே விபூதி குங்குமம் எல்லாம் அவரை பார்க்கவே முடியாது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அது அப்படி பொறுமையா அப்படி இட்டுட்டு அப்படியே அழிச்சு விட்டு போயிடுறாரு. அதுவும் மேடை ஏறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அழிச்சார். எஸ்டிபிஐ மேடை ஏறணும்னா அழிச்சிட்டு மேலே ஏறினார். ஸோ இது வந்து என்னன்னா உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை காமிக்குது. ஸோ நான் நானாக தான் இருப்பேன். நான் என்னுடைய மத சிம்பல் அதை நான் ஏன் விட்டு கொடுத்துக்கணும்? என்னுடைய சித்தாந்தத்தை நான் விட்டு கொடுத்துக்க மாட்டேன். மற்றவங்களையும் அரவணைச்சிட்டு போறேன்றது வேற விஷயம். I think Edappadi அவர்கள் அந்த திராவிட சித்தாந்தம் என்பதை கையில் எடுத்துட்டு இருக்கார். அதுல ஆன்மீகத்தை நழுவ விட்டுட்டு இருக்கார். இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிமுக would have been in the middle. இப்போ பாஜக வந்து ஒரு தேசிய சித்தாந்தத்துல ஒரு காரணம் ஒரு சைட்ல இருக்காங்கன்னா, திமுக திராவிட சித்தாந்தத்துல இன்னொரு சைட்ல இருக்காங்க. அதிமுக ஒரு வயா மீடியா இருந்தாங்க. ஏன்னா ரெண்டுத்துல இருந்தும் இருக்கக்கூடிய நல்லதுகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்ப அதிமுகவும் அந்த திமுக பக்கம் போக ஆரம்பிச்சாச்சு. அந்த இன்னும் என்ன அவங்க இன்னும் இந்து மதத்தை பழிச்சு பேச ஆரம்பிக்கல, இந்து கடவுளை பழிச்சு பேச ஆரம்பிக்கல. அதுதான் இன்னும் பாக்கி. அதுவும் வந்து போற போக்குல வந்து ஓட்டு கிடைக்கும்னா அதையும் எடப்பாடி செய்ய தயங்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதனால வந்து எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக திராவிட சித்தாந்தத்தில் ஒண்டிதான் இருப்பார். அவர் அதை தாண்டி வெளிவருவதற்குண்டான வாய்ப்பும் இல்லை, ஒரு சிக்னலும் இல்லை. Annamalai அவர்கள் இன்னும் தீவிரமாக ஒரு தேசிய சித்தாந்தத்தை பற்றி பேச வேண்டும். அதுல திராவிட இது இல்லாமல் தேசிய சித்தாந்தத்தையும் ஆன்மீக சித்தாந்தத்தையும் மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போகணும். அதற்கு மக்களிடம் பெரிய ஆரவாரம் இருக்கு, பெரிய ஆதரவு இருக்கு என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.